அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா எருமை எருமை காளை கண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாடு எல்லாமே நிக்கு. ஏன்னா யாருமே எருமை காளையோ மாடையோ கேட்க ஆளே இல்லை. பாருங்க, இவ்வளவு மாடு இருக்கு பாருங்க. சந்தையை முடியக்கூடிய கண்டிஷன் ஆயிட்டு எருமை மாடு நிறைய நண்பர்கள் வேணும் வேணும்னு கேட்கறாங்க. பட் ஆனா இங்க வாங்க ஆளே இல்லாம இருக்கு. சரிங்களா? நாட்டு எருமை தான் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா, இது ஃபுல்லாவே நாட்டு எருமை தான். பட் ஆனா அது எந்த ஏரியா எருமைன்னு தெரியல. இவங்க நம்ம விலை போய் கேட்டோம், அவங்க என்ன சொன்னாங்க, வியாபாரி வந்து இல்ல நாங்க சும்மா மாடு பிடிக்கவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? எல்லாம் சம்சாரத்தை தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஃபுல்லா நாட்டு எருமைகள், நாட்டு எருமைகள் வாங்கணும் ஆசைப்படுறாங்க, நாட்டு எருமைகள் வந்து வாங்கலாம்.
வணக்கம்.
எருமை கண்ணுட்டி வளர்ப்பு கேட்டால உள்ள கண்ணுட்டியா நிறைய வச்சிருக்கீங்க.
எருமாண்டு. ஆமா ஆமா, இது ஒரு வருஷம் ஆகுது, பத்து மாசம் பூரா கிடாக்கணும்.
இதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணுட்டியா ஒரு வருஷம் மேல இருக்குமா? ஒரு வருஷம் ஆக போகுது. எல்லாம் காளை கண்ணுங்களா கிடாரி கண்ணுங்களா? எல்லாம் கிட்டா கண்ணு தானே. ஆனா வளர்ப்பு வேணா வாங்கிட்டு போகலாம், வளர்ப்புக்கு வாங்கலாம்.
ஆமா, வளர்ப்பு வாங்கலாம்.
சரி, எவ்வளவு விலை சொல்றீங்க?
பதிமூணு ரூபா சொல்லுதியா?
ஒரு கண்ணுட்டி பதிமூணு ரூபா கரையும் சொல்றேன்.
ஆமா, மொத்தம் ப- பத்து ப- பதினொன்று அருவி கேட்காங்க.
எவ்வளவு விலை வர கேட்காங்கய்யா? பதினோரு. எவ்வளவு ஃபைனலா உறுதியா?
பன்னெண்டா விட்டுறணும்.
பன்னெண்டு. நாட்டு கண்ணுட்டி தான் அது.
நாட்டுகள் புரட்டி.
துரட்டியா நாடா? ஃபுல்லா துரட்டி தான்.
ஆமா.